வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பரவாயில்லம்மா, கல் மாதிரி இருந்த உங்கள் அம்மாவோட மனசை கரைச்சி நீ வந்துட்டு எங்கள் அம்மா அப்பாவை பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்ட அப்படின்னு சொல்ல, அப்பா என்னப்பா நீங்கள் நன்றி அது இதுன்னு பெரிய வார்த்தைலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நானும் ஒரு வகையில் காரணமாக இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷம்தான்ப்பா அப்படின்னு சொல்ல, அவங்க அப்பா வந்துட்டு அவங்க மகளை கட்டி பிடிச்சி ரொம்ப நன்றி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டி தீத்திட்டு இருக்க. இந்த இடத்துல வந்துட்டு சின்னதாக எனக்கு ஒரு டவுட்டு, என்னதான் ரேவதி இப்படி ஒரு திட்டம் போட்டு இது பண்ணாலும் அதுக்கு வழிவகுத்து கொடுத்தது நம்ம கார்த்தி. இன்னொன்று வந்துட்டு பிள்ளைங்களும் போய் பேசினாங்க, அவங்களோட மற்ற பிள்ளைங்களும் போய் பேசினாங்க. எம்மா நீங்கள் தங்கச்சி சொல்கிறதுக்கு சரின்னு சொல்லுங்க, அக்கா சொன்னாங்க, துர்கா பேசினாங்க, நம்ம குட்டி தங்கச்சி வந்துட்டு பேசினாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியமோ அதே அளவுக்கு அப்பாவும் தானமா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரேவதியோட அப்பா அவங்க மற்ற பிள்ளைங்களுக்கும் ஒரு பாராட்டு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னா ஹீரோயினினால ஹீரோயினிக்கு மட்டும் ஒரு ஆறுதல் சொல்லாமல் மற்ற பிள்ளைங்களுக்கும் சொல்லியிருந்தா இன்னுமே கொஞ்சம் நல்லா சூப்பராக இருந்திருக்கும். பிள்ளைங்க அப்பா எல்லாம் ஒன்று போல் கூடி சந்தோஷப்படுற மாதிரி. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்தி சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதுக்கு ரேவதி போய் தனியாக பேசுகிறாங்க. எப்படி அம்மா வெளியில் போயிட்டு வந்து உள்ளே வந்துட்டு கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் உங்கள் அம்மாவை எங்கே தட்டுனா சரின்னு சொல்லுவாங்க நல்லாவே தெரியும், அது மாதிரி காய் நகர்த்தினேன் எல்லாமே ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, சரி நீ சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணிட்டேன் அதெல்லாம் ஓகே தான், ஆனால் அம்மாவை எப்படி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்க போகிறேன், அதுவும் நான் சொல்கிற பையனோட அந்த பையனை பற்றி கேட்டால் அம்மா சரின்னு சொல்லுவாங்களா இல்லையான்னு தெரியலையே, அம்மா வேற வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு அதை பற்றியெல்லாம் யோசிக்கிற, என்கிட்ட சொல்லிட்டேல அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரேவதி மட்டும் அம்மா சரின்னு சொல்கிறப்ப அப்பாவோட முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் இருந்து அவர் இப்படிலாம் சந்தோஷப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது, இதுக்கெல்லாம் நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும் பரவாயில்ல, அவங்க பாட்டி வந்துட்டு அன்னைக்கு கோவிலில் எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுனாங்க தெரியுமா, அது இன்னுமே என் மனசுக்குள்ளே இருக்குது, என் கண்ணுலே ஓடிக்கிட்டு இருக்குது, அதனால தான் இப்படி உங்கள் அம்மா கிட்ட கேட்க சொன்னேன், ஆனால் உங்கள் அம்மா இப்படி ஒத்துக்குவாங்க நானும் எதிர்பார்க்கல தான், நல்ல சந்தோஷமான விஷயம் தானே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசுகிறாங்க. அடுத்த சைடு கோவிலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தியோட பாட்டி வந்துட்டு கார்த்தி அவங்களோட ஒரு ஜாதக புக்கை எடுத்துகிட்டு கோயிலுக்கு வந்திருக்காங்க. சாமிக்கிட்ட வந்துட்டு வேண்டுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கே வந்துட்டு அப்படியே நடக்கிறத வந்துட்டு சொல்ல போகிற ஒருத்தர் வந்துட்டு வந்திருக்காரு. எல்லாருமே அவங்க பார்க்குறதுக்கு தான் வர்றாங்க கோவிலுக்கு. அப்போ அவங்களும் பாட்டி பேசுகிற மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. சொல்லுமா என்ன கஷ்டத்தோட வந்திருக்க அப்படின்னு சொல்ல, என் பேரன் அவன் பொண்டாட்டி மேலே உசுரே வச்சிருந்தான், அந்த பிள்ளையும் இவளுக்கு குடும்பத்துக்கு எதுனாலும் வந்துட்டு தான் உயிரை பணைய வச்சு செய்யும், அப்படி அந்த பிள்ளையோட உயிரை பணைய வச்சு தான் கடைசியில் அந்த பொண்ணு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒரு இயற்கை மரணம் தானம்மா, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், அதுக்காக இந்த வயசுலேயும் தனியாகவே என் பேரை இருக்கணுமா, அவனுக்கு இன்னும் வயசு இருக்கே, அவனுக்குன்னு ஒரு துணை வேணாமா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக உன் பேரனுக்கு ஒரு துணை வரப்போதுமா அப்படின்னு சொல்ல, என்ன சாமி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்ல, ஆமாம், உங்கள் பேரனுக்கு ஒரு துணை வரப்போகுது, அதுவுமே உங்கள் குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு தான், உங்கள் ரத்த சொந்தத்திலேயே ஒரு பொண்ணு வந்துட்டு உங்களுக்கு பேரனுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்ல, சாமி எனக்கு இதுவே பெரிய சந்தோஷமாக இருக்குது, எங்கள் ரத்த சொந்தத்திலே என் பேரனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சா அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு என்ன இருக்க போகுது, நீங்கள் சொல்கிறது அப்படியே நடந்தால் சந்தோஷம் தான் அப்படின்றாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த கல்யாணத்தால் உங்கள் குடும்பமே ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ளே போக போகுது அப்படின்னு சொல்ல பாட்டி வந்துட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகி போய் பார்த்துக்கிட்டு பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. நம்ம எல்லாருமே வந்துட்டு கெஸ் பண்ணாதான் எடுத்தது கார்த்திக் ரேவதியோட மேரேஜ் சீன் கொண்டு போயிட்டா ஆடியன்ஸ் கொஞ்சம் ஏற்றுக்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு ரேவதி வந்துட்டு ஒரு பையனை லவ் பண்ணுற மாதிரி கடைசியில் அந்த பையன் நல்லவனா இல்லைனா கெட்ட பையனா, ஒருவேளை இவங்களை பழி வாங்குறதுக்காக யாராவது ஏவி விட்ட ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு உண்மை தெரிய வந்து கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் ஆகுற மாதிரி சீன் வரும் அப்படின்னு தான் வந்துட்டு நினைக்கிறேன். ஒருவேளை இது வழியாக துர்கா இன்னும் எதிரி ஆயிடுவாங்களோ, ஏன்னா அவங்களும் தானே கார்த்தியை லவ் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.